இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் இயற்கையின் பரிசு கீரைகள் அறுவடை தாங்க. வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாகவே நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கார்டன் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஃபைனலாக எனக்கு லைக் பண்ணிவிட்டு போங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது, நம்ம வந்து ரெண்டு வகையான கீரைகள் போட்டிருக்கோம். அரைக்கீரையும் சிறுகீரையும். ஃபஸ்ட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்காங்க இவங்க அரைக்கீரை. பக்கத்தில் அந்த சைடு பார்த்திங்கன்னா சிறுகீரை இருக்காங்க. ஸோ கூடவே இதுக்குள்ளே வந்துட்டு இந்த கீரையினுடைய பாக்ஸில் கண்டினியூஸாக உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன், சரிங்களா. அப்புறம் வந்து காய் வெரைட்டிஸ் ஒரு மூணு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு என்னுடைய கார்டனில் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ரொம்பவே ஹாப்பி. பாருங்கள் எவ்வளோ ஒரு பச்சையாக இருக்குது, எந்த பூச்சியுமே இல்லைங்க. ஸோ இந்த பூச்சி இதில் நிறையா வருங்க கீரைகளில். அதை வந்து நமக்கு வந்து பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வந்துட்டு நமக்கு வந்து பூச்சிக்கொல்லிகள் இந்த மாதிரி அடித்து தான் நமக்கு வந்து மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. ஸோ அதை காட்டிலும் நம்ம வீட்டிலேயே நம்ம இதை மாதிரி கீரை விதைகள் வாங்கி நம்ம இதை மாதிரி சின்ன டப்பா கிடச்சாலும் நீங்கள் சின்ன க்ரோ பேக்கில் கூட இதை மாதிரி உங்களுக்கு தேவையான கீரை விதைகளை நீங்கள் வெறும் தோட்டத்து மண்ணே வச்சு ஈஸியான மண் கலவையெல்லாம் இப்போ நிறைய இருக்குது. ஸோ அதை மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விஷயம் கிடைக்குதோ அதை நீங்கள் ஆட் பண்ணி இதை மாதிரி கீரை விதைகள் போட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதத்துல நீங்கள் வந்து கீரைகள் அறுவடை பண்ணலாம். ஸோ எவ்வளோ கீரைகள் இன்றைக்கி ஒரு கைப்பிடி கீரைகள் கிடச்சிருக்கு. அறுவடை கம்மியாக இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி. இந்த இதை நான் வந்துட்டு கடைஞ்சி இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட போகிறேன். அப்புறம் வந்து நம்ம இந்த மல்லிகை செடியில் பார்த்திங்கன்னா இலைகளை எல்லாமே உருவி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அந்த பாட்டிங் மிக்ஸில் போட்டிருந்தோம். அதாவது இந்த பாக்ஸில் ரெடி பண்ணும்போது மண் கலவையில் நான் வந்து நிறையா போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நிறையா அந்த அந்த பூஸ்டர்ஸ், செடிகளுடைய பூஸ்டர்ஸ் நான் வந்து க்ரோ மேஜிக் யூஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு இப்போ வந்து பாருங்கள் ஒன் மந்த்தில் எனக்கு நல்லாவே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் எனக்கு நல்லாவே இருக்கும் பாருங்கள். எனக்கு வந்து நிறைய வந்து தளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து குண்டு மல்லி. இவங்க குண்டு குண்டாக அழகாக இது மாதிரி பெருசு பெருசாக பூப்பாங்க. ஒரு கொத்துலேயே பன்னெண்டு பூக்கள் வரைக்கும் மொட்டுக்கள் இருப்பாங்க. ஸோ இந்த பாட்டிலே நான் நிறையா இலைகளை உருவி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஆரஞ்சு பழச்செடியில் பார்த்திங்கன்னா இது மாதிரி பூச்சி இருந்தது, ஒரு புழுவு. அது கருவேப்பிலை, லெமன் இந்த மாதிரி செடிகள் இல்லைன்னா இது வந்து அதிகமாகவே வரும். இது இலைகளை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு நிறைய குட்டி குட்டியாக நிறையா மைனூட்டாக நிறைய குட்டி குட்டி பூச்சிகளாக இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ நான் இதுக்கு வந்து பெஸ்ட்டு கண்ட்ரோலாக நான் வந்து எம்ஐ சிட்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸும் சேர்ந்து ஆட் பண்ணுறேன். எம்ஐ சிட்ராவில் வேப்பம் புண்ணாக்கு, சாரி வேப்ப எண்ணெய், அதுக்கப்புறம் நியூக்ளிப்டஸ் எண்ணெய், இதை மாதிரி விஷயங்கள்லாம் அதுலேயே இருக்குது. ஸோ அதனால் நான் மீன் எண்ணெய் கூட இருக்குது. ஸோ அதனால் நான் அதை ட்ரை பண்ணுறேன். எனக்கு நல்லாவும் அதுக்கப்புறம் வந்து துளிர்கள் இது நான் வந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்து நியூ பிரான்ச்சஸ்லாம் வந்து நிறையா வந்து குட்டி குட்டியாக எனக்கு எடுத்திருக்குன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் பாருங்கள், செகண்ட் டைம் நான் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பூஸ்டர்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து இயற்கையான முறையில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா பூஸ்டர்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து நல்லா தளிர் வந்து எடுத்து வந்திருக்குன்னு. அப்புறம் வள்ளக்கீரை நம்ம வந்து இது மார்க்கெட்டில் வாங்கி நம்ம வந்து கட்டிங்ஸ் மூலமாக ட்ரை பண்ணி ஸோ வந்து அடுத்து ஒரு பத்து நாளில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டூ வீக்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். பத்து டு பதினைந்து நாட்களில் நல்லாவே இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக ஸ்டெம்ஸ் தான் வச்சேன். வச்சு ஒரு மூணு நாள் அப்படியே மாதிரி வாடி வதங்கியிருந்தாங்க. அப்புறம் தொடர்ந்து தண்ணிகள் தண்ணி கொடுத்துட்டே வரவும் அதுக்கப்புறம் நல்லா புது புது தளிர்கள் வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதனுடைய வளர்ச்சியை நீங்கள் அடுத்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் வந்து வீடியோவோட கண்டினியூஸாக பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூஷன் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஒரு இரு இதை மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இலைகள் இருக்காங்க. இந்த நுனியை நான் மறுபடியுமே அப்பப்போ வளர வளர நான் கிள்ளிடுவேன். ஸோ நிறைய பிரான்ச்சஸ் எனக்கு இப்படி தான் வந்து என்னுடைய கீரையில் வந்து நான் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் உங்களுடைய காய்ச்செடி பழச்செடிகள் எல்லா வகைக்கும் எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும். அப்புறம் நம்மளுடைய கார்டனில் நிறைய விஷயங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். சூப்பராகவே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாற்றுக்கள்லாம் வந்துட்டு போட்டு நிறைய வந்து எடுத்து நட்டு வச்சோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கத்தரி வச்சோம், அதுவும் சூப்பராக வந்துட்டாங்க. தக்காளி வச்சோம் ரெண்டாவது, அவங்களும் வந்துட்டாங்க. மறுபடியும் கத்தரி, மிளகாய் எல்லாமே வச்சுருக்கோம், அவங்களும் நல்லா வளர்ந்துட்டாங்க. அடுத்து இப்போ மறுபடியும் கீரை விதைகள் நிறையா போட்டிருக்கோம். அவங்க வந்துட்டு ரெண்டு நாளில் சூப்பராக வளர்ந்துருக்காங்க. அதில் ஒரு கீரையை வந்து சிவப்பு பண்ணாங்க, சாரி சிவப்பு தண்டு கீரையை நான் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ நிறைய எறும்பு வந்து இந்த வெ எங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருக்கனால இன்னும் மழை பெய்யலை. ஸோ அவங்களுக்கு என்ன தீனி கிடைக்கும், அவங்க வந்து கீரை விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க வர்றாங்க. ஸோ நான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண கீரை நான் ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குது பாருங்கள். பத்து நாட்களில் இது வந்து எப்படி இருக்குது அதனுடைய வளர்ச்சி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்படி தான் இருந்தாங்க ஃபஸ்ட்டு. நம்ம பாட்டிங் மிக்ஸில் போட்ட அந்த வேஸ்ட்டுகள்லேருந்து தான் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் எனக்கு முளைச்சிருக்கு. ஸோ அதையுமே பிடிங்கி இதில் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் கீரைகள் வளர்க்குறது ஈஸி தாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பழைய மண் கலவையாக இருந்து நீங்கள் அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்துடும். எறும்பு வரும். அந்த வீடியோவோட அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எறும்புலேருந்து நம்ம கீரை விதைகளை பாதுகாக்க அவங்க வந்து இன்றைக்கி போட்டோன்னா நான் அவங்க வந்து அடுத்து போட்ட ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவங்களுக்கு அந்த எப்படி தான் அந்த வாடை தெரியும்னு தெரியாது, வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி தூக்கிட்டு போகிறவங்கள நம்ம என்ன பண்ணணும்னா சாம்பல் கூட அந்த கீரையை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உள்ளே வந்து போட்டு விடணும். மண் கலவையும் பழைய மண்ணாக இருக்கணும், சரிங்களா? அப்போன்னா வந்து அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. சாம்பலே பழைய சாம்பல் போடுங்க. ஸோ இப்படி தாங்க நம்ம கீரையை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். பாருங்கள், நான் வந்து இதில் வந்து எறும்புனுடைய தாக்கம் இருக்கனால பாருங்கள், கீரை விதைச்சிட்டு ஒரு ஹாஃப் டே தான் ஆச்சு. வந்து பார்த்தா எறும்பு எவ்வளோ பாருங்கள் எப்படி குழி குழியாக வச்சுருக்குன்னு. ஸோ இதில் நான் வந்து புவஸ்திரா போட்டிருக்கேன்.
ஸோ அது வந்து பூச்சிகள் வந்து அதிகமாக நுண்கிருமிகள் தேவையில்லாதது மண்ணில் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் தடுக்கும். அது கொடுத்துட்டு நான் மறுபடியும் வந்து நான் தண்ணி தெளிச்சிட்டேன். அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுறணும். கீரைகள் வந்து ஃபஸ்ட்டு போட்ட ஸ்டேஜில் அது நீங்கள் ஒரு மூணு நாட்களுக்கு அதில் வந்து கீரையை நீங்கள் வந்து டச் பண்ண வேணாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்தணும். தண்ணி கொடுத்துட்டு கீரை விதைச்சாலும் சரி, கீரை விதைச்சிட்டு லைட்டாக மண் மேலே தூவிட்டு அது மேலே மூடுற மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கொடுத்தாலும் சரி, எறும்புகள் எடுக்காதவாறு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். போட்டு ரெண்டாவது நாளில் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது நாள் சொல்ல முடியாது, அடுத்த நாள் தான் சொல்லலாம். ஸோ நேற்று ஈவினிங் போட்டால் இன்றைக்கி அதனுடைய இதை பார்க்குறீங்க. அப்புறம் முளைக்கீரை அதுக்கு முன்னாடி நாள் போட்டது அதுவுமே நல்லா முளைச்சிருக்கு. அது கீழே வந்து கீரை, பக்கத்தில் வந்து சாமந்தி பெரிய பெரிய செடிகள் இருக்காங்க. அப்புறம் வந்து லாங் பீன்லாம் வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த நாற்றுக்கள் எல்லாமே நம்ம வந்து மறுபடியும் புதுசாக ட்ரை பண்ணது தான் இதுக்கு மேலே இருக்காங்க. அப்புறம் வந்து செடி அவரையில் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்னுடைய கார்டனில் இன்றைக்கான விஷயங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண. Happy gardening, bye.